அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். ஜாதகத்தில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய டாபிக் நம்ம பேசியிருக்கோம். தொழில் பாவத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். தொழில் பாவத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்கும் தாந்திரிக பரிகாரங்கள். அப்போ யாருக்கெல்லாம் தொழில் அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே ஜாதகத்தில் காலபுருஷனுக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மகரம் அப்படிங்கிறது, மகரத்துக்கு அதிபதி சனி பகவான். அப்போ ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனி பகவான் நல்ல நிலையில் இருக்காரோ அவருக்கு வந்து தொழில் பாவம், சொந்த தொழில் செய்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான அமைப்பு ஏற்படுத்தும். அதே போல் எந்த லக்னமாக இருந்தாலும் அவருக்கு 10ஆம் அதிபதி ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ 10ஆம் இடமும் காலபுருஷனுக்கு 10ன்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருக்க தொழில் அருமையாக அமையும். ஒரு இடம், ஒரு கடை, ஒரு நிறுவனம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த பாவங்கள் ரொம்ப முக்கியம். அப்போ ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்க தொழில் செய்யக்கூடிய அமைப்புகளை தானாக இவருக்கு வர்றதுக்கு ஏற்படுது. இப்போ நீங்கள் சூரியவம்சம் படம்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதில் கான்செப்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு வீடு, ஒரு லவர்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து திருமணம் பண்ணிப்பாங்க, ஃபேமிலி எதிர்த்து. அவங்க தொழில் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடன் கொடுக்கறதுக்காக அவங்க சொந்தக்காரரே மாமாவே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஐடியா கொடுப்பாரு. அதாவது நீங்கள் வந்து பஸ் வாங்கிக்கிங்க அப்படின்னு. அப்போ 10ஆம் அதிபதி லக்னத்தில் இருக்க தானாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆட்கள் வருவாங்க. அப்போ 10ஆம் அதிபதி உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்க நீங்கள் சிறப்பான தொழிலை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் அந்த இடத்துக்கு முதலாளியாக இருந்து உங்கள் பேரில் தொழில் ஸ்தாபனம் செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். 10 கூடியவன் ஜாதகத்தில் 2ஆம் இடத்தில் இருக்க 10ம் 2ம் தொடர்பில் இருந்ததுன்னா தொழில் மூலமாக நல்ல வருமானம் வரும். 10ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது பார்த்திங்கன்னா குடும்ப உறுப்பினர்களோட, இப்போ அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்களை வந்து வேலைக்கு, அதாவது அவங்க பணியில் இருப்பாங்க, அவங்க உங்களோட உதவி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருந்தால், 3ஆம் இடம்ங்கிறது சகோதர ஸ்தானம். அப்போ தொழில், உங்களோட தொழில் ஸ்தாபனத்தில் உங்களோட சகோதரர் உங்களுக்கு உதவியாக இருப்பார். அதே சமயத்தில் உங்களோட முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே போல் 10ஆம் அதிபதி 3ல் இருந்தால் அவங்களுக்கு கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் இருக்க முன்னேற்றத்தையும் சௌரியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா டெலிகம்யூனிகேஷன் துறையில், அதே போல் ஒரு 3ஆம் இடம் தான் பயணத்தை குறிக்கக்கூடியது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ட்ராவல் பண்ணிக்கக்கூடிய எக்ஸ்போர்ட், இம்போர்ட், எக்ஸ்போர்ட், அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து கன்சியூம் குட்ஸை வந்து ஏற்றுமதி இறக்குமதி, இந்த மாதிரி விஷயங்கள் மாற்றத்தை செய்யக்கூடிய அமைப்பை 10ஆம் அதிபதி 3ல் இருந்தால் செய்யும். அதே போல் 10 கூடியவன் ஜாதகத்தில் 4ஆம் இடத்தில் இருக்க, 4ஆம் இடம்ங்கிறது தாய். அப்போ உங்களோட தொழில் ஸ்தாபனத்தை தாயோட பேரில் நடத்தலாம். அதே போல் வீட்டின் அருகிலேயே தொழில் ஸ்தாபனம் அமையும். சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே தெருவில் பார்த்திங்கன்னா அவங்க வீடும் இருக்கும், அவங்களோட தொழில் செய்யக்கூடிய இடமாகவும் இருக்கும். அதே போல் வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள், சொத்து சம்பந்தமான விஷயங்கள், அது இந்த மாதிரி விஷயங்கள் 10 4 தொடர்பில் இருக்கும். 10ஆம் அதிபதி ஜாதகத்தில் 5ஆம் இடத்தில் இருக்க உங்கள் குழந்தை, அப்போ உங்களுடைய குழந்தை பிறந்ததுக்கப்புறம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் சௌரியம் ஏற்படும். அதே போல் தொழில் நிறுவனங்கள் பேர் உங்களோட குழந்தையோட பேரில் வைக்கும்பொழுது மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கும். 10ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது உங்களுக்கு எதிர்ப்பு எப்போல்லாம் இருக்கோ, இல்லை அதே போல் எதிரிகள் எப்போல்லாம் உங்கள் தொழிலில் உருவாகிறாங்களோ அதுக்கப்புறம் உங்கள் தொழில் ரொம்ப சிறப்பான அமைப்பு ஏற்படும். அதே போல் 10ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது கடன், உங்கள் தொழில் ஸ்தானத்துக்கு நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். முதலீடு போடுறதுக்கும், அதே போல் பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கும், உங்களோட ஸ்தாபனங்களை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு 10ஆம் அதிபதி 6ல் இருக்கும்போது உங்களோட தொழில் ஸ்தாபனம் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். 10 குடையவன் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் இருக்க, 7ஆம் இடம் தான் கலத்திரஸ்தானம். அப்போ 10 7 தொடர்பில் இருக்கவங்களாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். 7ஆம் இடம் தான் வந்து பார்ட்னர்ஷிப், 7ஆம் இடம் தான் வாடிக்கையாளர்கள். 10ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய உங்களோட ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானம், நல்ல கிளைண்ட்டு, கூட்டம் கச்ச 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 கச்சன்னு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 10 7 தொடர்பில் இருக்கும். அதே போல் 10ஆம் அதிபதி 8ல் இருக்க தொழிலில் கொஞ்சம் சிக்கல்களை ஏற்படுத்தும். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி 8க்கு போயிட்டாருன்னா என்ன செய்யும், அவங்க உள்ளூரில் தொழில் பண்ணாமல் வெளியூர்களில் தொழில் பண்ணுறத வழக்கமாக வச்சுக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் சம்மந்தமான விஷயங்களை அவங்க வந்து இந்த சர்ஜிக்கல், அதே மாதிரி ஆப்ரேஷன் தேட்டருக்கான உபகரணங்கள், இந்த மெடிக்கல் சர்ஜிக்கல் பொருள்லாம் விற்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தக்கூடியது 10க்கும் 8க்கும் உடையவர். அதே மாதிரி எல்ஐசி சம்மந்தமான ஆயுள் காப்பீடு சம்மந்தமான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது 10ஆம் அதிபதி 8ல் இருக்கக்கூடிய தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். 10 9 தொடர்பில் இருக்க 10ஆம் அதிபதிங்கிறது தொழில் ஸ்தானம், 9ஆம் இடங்கிறது பாக்கியம், தந்தை ஏற்படுத்தி வைத்த தொழிலில் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே தாத்தா கடை வச்சிருப்பாரு, அப்பா கடை வச்சிருப்பாரு, அந்த கடையை தொழில் செய்யக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 10ஆம் அதிபதி 10ல் இருக்க சொல்லவே வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக இருக்கும். ஏன்னா 10 கூடியவன் 10ஆம் இடத்திலே பலம் பெற உங்களுக்கு நல்ல சிறப்பு, சௌரியம், முன்னேற்றம் எல்லாமே இயற்கையாகவே வரும். அதே போல் 10ஆம் அதிபதி 11ல் இருந்தால் நல்ல வெற்றி ஸ்தானம். அது நம்பர் 1 பணக்காரர்கள், வாழ்க்கையில் ரொம்ப ஃபஸ்ட் குவாலிட்டியில் ஜெயிச்சவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 11 நிச்சயமாக தொடர்பில் இருக்கும். அதே போல் 10ஆம் அதிபதி 12ல் இருந்தால் தான் வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்யக்கூடியது. அதே மாதிரி செருப்பு தயாரிக்கக்கூடிய, ஷூஸ் தயாரிக்கக்கூடிய காலனி நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்தில் இருக்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் காலனி தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள், அதே போல் ஃபேக்டரிஸ் வச்சுருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே 10ஆம் அதிபதி 12இல் இருக்க. பொதுவாகவே இதெல்லாம் தொழில் ஸ்தானாதிபதி 10 கூடியவன். அதே போல் சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதே மாதிரி இது விஷயங்களை நம்ம டிட்டர்மினேஷன் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம் 10ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியோட தொடர்பு. அதாவது 7ஆம் இடம்ங்கிறது என்ன? மனைவி ஸ்தானம். அப்போ ஒரு மனிதனுக்கு திருமணம் அமையணும் அப்படின்னா என்ன? உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு ஆண் ஃபஸ்ட்டு ஆணாக இருக்கணும். அதே சமயத்தில் அடுத்த என்ன கேட்பாங்க? மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாரு, மாப்பிள்ளை என்ன தொழில் செய்கிறாரு, என்ன உத்தியோகத்தில் இருக்கார் அப்படின்னு கேட்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் 7ஆம் இடம் நல்ல நிலையில் இருக்கணும். 7ஆம் இடம் மனைவியை மட்டும் குறிக்காது, 7ஆம் இடம் தான் வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடியது. இப்போ நீங்கள் கடை மட்டும், அதாவது வள்ளலார் சொன்ன மாதிரி கடை விரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி கடையை திறந்து வச்சிருக்கீங்க, ஆள் வரலன்னா அந்த தொழில் ஸ்தாபனம் வச்சு என்ன புண்ணியம்? கிளைண்ட்டே வரல, வாடிக்கையாளர்களே வரல, கடைக்கு கூட்டமே வரல, அந்த தொழில் வேஸ்ட்டு. அப்போ உங்களுக்கு தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா 10ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும், 7ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும். 7ஆம் அதிபதி 6 8 12 மறையாமல் இருக்கணும், திதி சூன்யங்களில் மாட்டாமல் இருக்கணும். அதே சமயத்தில் அவர்களோட பாவர்களோட தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ சுபர்கள் 7ஆம் இடத்தில் இருப்பது, அதே போல் 10ஆம் அதிபதியோட நல்ல கிரகங்கள் 2 11 தொடர்பில் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாகவே ஜாதகத்தில் மக்கள் கூட்டத்தை குறிக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அப்போ அவரே காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி, அதே போல் ஒரு லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி. அப்போ இந்த கிரகங்களை நீங்கள் பரிபூர்ணமாக இயக்க இயக்க உங்களுக்கு தொழிலில் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். அப்போ இதுக்கு என்ன தாந்திரிக பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னா, சனி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஊனமுற்றவர்கள், சனி பகவான் அப்படிங்கிறது அநாத குழந்தைகள். ஏன்னா புதனும் பார்த்திங்கன்னா தந்தையோட வளர்ப்பில் வளரல, சனி பகவானும் பார்த்திங்கன்னா தந்தையோட வளர்ப்பில் வளரல. அப்போ நீங்கள் தொடர்ந்து சனிக்கிழமையில் அநாத ஆசிரமங்களுக்கு நீங்கள் வந்து உணவு தானம் கொடுக்க கொடுக்க, வித்து தண்ணி பாட்டிலோட தானம் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு பார்த்திங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் நல்ல முன்னேற்றம் சௌரியம் தானாகவே வரும். அதே போல் செப்பல் தானம், செருப்பு இல்லாதவர்களுக்கு செருப்பு தானமாக கொடுக்கறது, இது மிகப்பெரிய தாந்திரிக பரிகாரம். யாருக்கெல்லாம் தொழில் சரியாக போகலையோ உங்கள் செருப்பே கட்டி தூக்கி எறிஞ்சிட்டு புது செருப்பு வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், தொழிலில் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் வெற்றி இல்லைன்னாலும் ஏற்கனவே கழுத்தை பிடிச்சிட்டு இருக்க ப்ராப்ளம் நிச்சயமாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் 10ஆம் அதிபதிக்கு ரொம்ப முக்கியம் 2ஆம் இடம். அப்போ 2ஆம் இடம் தான் வருமானத்தை குறிக்கக்கூடியது. 2ஆம் இடம் வாக்குஸ்தானம், நல்ல எண்ணங்களில் பேசுவது, நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துவது. அதே போல் பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, நடக்காது, முடியாதுங்கிற விஷயத்தை தவிர்த்துட்டு நல்ல <clears throat> விஷயங்களை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எந்த கடைக்கு போனீங்கன்னா, இப்போ நீங்கள் சில கடையெல்லாம் போய் பார்த்துருப்பீங்க, <clears throat> கடுகு இருக்கான்னு கேட்டால் கடுகு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, வெந்தயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? அப்போ இது என்ன அர்த்தம்? இல்லை அப்படிங்கிற வார்த்தை அவங்க வாயில் வராது, அதுக்கு பதில் இருக்குங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. கடுகு இருக்கா, வெந்தயம் தான் இருக்குது அப்படின்னா நம்ம தான் புரிஞ்சுக்கணும், ஓ கடுகு இவர்கிட்ட இல்லை போல் இருக்கு. அப்போ இதெல்லாம் வந்து முன்னோர்கள் ஆரம்ப காலத்திலேருந்து இந்த வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தொழில் ஸ்தாபனம் இந்த கிரகங்களில் 10ஆம் அதிபதி எங்கே இருந்தா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம். ஒரு தொழில் ஸ்தாபனத்தில் மிகப்பெரிய அளவில் வாடிக்கையாளர்களை ஈர்க்கணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, நாட்டு சர்க்கரையையும் பொரியையும் ஒன்றா கலந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய ஈசானிய பகுதியில் நீங்கள் வச்சுருங்க. வாரம் ஒரு முறை இதை மாற்றுங்க, நிச்சயமாக தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் சௌரியத்தையும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட தொழில் ஸ்தாபனத்தில் பன்னீர், பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியில் கலந்து நீங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் தெளிச்சுட்டே வாங்க. நிச்சயமாக அங்கே தனவசியம், ஜனவசியம், தன ஆக்கர்ஷணம் எல்லாமே வரும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வருமானம் பெருக ஆரம்பிச்சிரும். அதே போல் ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா மயில் இறகு அப்படின்னு சொல்லக்கூடிய மயில் இறகை 7 எடுத்துங்க. அந்த 7ஐயும் ரெண்டாக பிரிச்சுருங்க. ஒன்றில் 4, ஒன்றில் 3. உங்களோட தொழில் ஸ்தானத்தில் என்ட்ரன்ஸில் தலைகீழ தொங்க விட்டு செவுத்துல தொங்க விடுற மாதிரி இருந்தாலும் தொங்க விடலாம், இல்லை செவுத்துல டேப்பு போட்டு ஒட்டி வச்சுருங்க. வாடிக்கையாளர்களை ஈர்த்து கொடுக்கும். அதே போல் பழைய கடைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, படிகாரக்கல்ல கருப்பு கலர் கயிறில் கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இது எப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷனை ஈர்க்கக்கூடியது. படிகாரக்கல் நம்ம எதுக்கு அதிகமாக பயன்படுத்துவோம்? ஷேவ் பண்ணால் எரியாமல் இருக்கிறதுக்கு அந்த காலத்தில். அப்போ இது ஆன்டிபயோட்டிக்காக வேலை செய்தா, அப்போ எதிர்மறை எண்ணங்களை எல்லாத்தையும் அதை எடுத்துக்கிட்டு பாசிட்டிவான வைப்ரேஷனை கொடுக்கறதுக்கு தான் இதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த படிகாரக்கல்லை நீங்கள் கருப்பு கலர் கயிறில் கட்டி தொங்க விடலாம். அதே போல் தொழில் ஸ்தானத்தில் எப்போவுமே நீர் இருக்கிற மாதிரி எப்போவுமே தண்ணி குறைவு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அப்போ எப்போவுமே உங்களோட தொழில் ஸ்தாபனத்தில் எப்போவுமே தண்ணி இருக்கணும். வரவங்களுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு குடிக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. அதே போல் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்துறது. அப்போ தொழிலில் பொதுவாகவே இயங்கணும் அப்படின்னா காலபுருஷனுக்கு 2ஆம் வீடே ரிஷப வீடு. மாடு எப்போவுமே அசை போடுற மாதிரி நீங்கள் வாயில்லாத ஜீவன்களுக்கு உதவி செய்ய செய்ய, ஒன்றுமே இல்லை, ஒரு புடி பொட்டுக்கல்லை எடுத்து உங்கள் மொட்டை மாடியில் போடுங்க. இல்லை போகிற இடத்துல குருவிகளுக்கு ஏதாவது ஒரு உணவு போடுங்க. அதே மாதிரி வாய் இல்லாத ஜீவராசிகள் குரங்குகளுக்கு வாழைப்பழம் கொடுக்கறது, பசுமாட்டு அகத்திக்கீரை கொடுக்கறது, எள்ளு மிட்டாய் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே செய்யும்போது நிச்சயமாக தொழிலையும் சரி உங்களுடைய பொதுவாக பொருளாதார வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி ஏற்படுத்தும். அப்போ ஒரு ஜாதகத்துக்கு 10ஆம் இடம் எப்படி தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறோமோ அதே தான் கர்ம பாவமும் கூட. அப்போ பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை ப்ராப்பராக செய்யணும். அப்போ எல்லாருக்கும் செய்கிற மாதிரி மொத்தமாக வந்து ஒரு ஆடி அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தேன் அதே மாதிரி விஷயங்கள் இல்லாமல் உங்களுடைய மூதாதையர்கள் இப்போ தாயோ தந்தையோ இறந்த திதிகளில் தர்ப்பணம் கொடுக்கறத வழக்கமாக வச்சுங்க. அதே போல் பொதுவாகவே எனக்கு இந்த மாதிரி மூதாதையர்கள் சாபம் இருக்குது, 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், 10ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் பாவ கிரகங்கள் இருக்குது அப்படின்னா பூந்தோட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிதலபதி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தான் வந்து ராமர் வந்து அவங்க அப்பா தசரதனுக்கு ஃபைனலாக வந்து தர்ப்பணம் பண்ண ஊர். அந்த ஊருக்கு பேர் தில தர்ப்பணபுரி. திலம்னா எள்ளு, தர்ப்பணம்ங்கிறது எல்லால தர்ப்பணம் பண்ணி அவங்க அப்பா தசரதனுக்கு மோட்சம் கொடுத்த இடம். ஸோ வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நீங்கள் ஒரு சனிக்கிழமையிலையாவது போயிட்டு அங்கே நித்திய அமாவாசை, டெய்லி அமாவாசை நடக்கக்கூடிய கோவில். அப்போ நீங்கள் ஒரு முறையாவது அந்த கோயிலுக்கு போயிட்டு உங்கள் மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கர்ம பாவங்கள் நீங்கி தொழிலில் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.